ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி தான் வீடியோ போட போகிறேன். இந்த வீடியோவில் என்னென்னா, சாரியில் தான் நம்ம தைக்க போகிறோம். லாங் கவுன் தான். ஆல்ரெடி பேனல் கட் வீடியோ போட்டேன். இன்றைக்கும் பேனல் கட் வீடியோ தான். போன வீடியோவில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா, டேமேஜ் சாரியில் ஒவ்வொரு பேனலாக கட் பண்ணி கட் பண்ணி நான் காட்டிருந்தேன். இந்த வீடியோவில் ஒரே சேலையில் மொத்தமாக மடித்து போட்டு ஒரே கட்டிங்கில் எல்லா பேனலும் வர்ற மாதிரி நான் தைக்க போகிறேன். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் கேட்குற கேள்வி என்னென்னா, எவ்வளோ மீட்டர் லைனிங், எவ்வளோ மீட்டர் லைனிங் கேட்குறீங்க. எல்லா சைஸுக்குமே வந்து 3 மீட்ரு போதும். மேல் போர்ஷனுக்கு கிட்டத்தட்ட 80 பாயிண்ட் இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் மிச்சத்தில் கையை வெட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம கீழ் பாட்டுக்கு வெட்டிக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 3 மீட்ரு தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நான் என்ன சேலையில் தைக்க போகிறேன்னா, அடி முந்திலேருந்து முந்தி வரைக்கும் டிசைன்லாம் கிடையாது, ஒரே பேட்டர்ன் தான். பாருங்கள், கீழே இந்த மாதிரி மீனக்காரியா கலம்காரியா அது மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, மேலேயும் அதுதான். சரியா? இந்த சைடில் நான் கவுன் தைக்க போகிறேன். லைனிங் வந்து எனக்கு 3 மீட்டர் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் 3 மீட்டர் லைனிங் வருதா. இது மடித்து தான் கொடுத்துருப்பாங்க கடையிலேயும், அழகாக மடித்து கொடுக்கும். இதை ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இதை மேல் போர்ஷனுக்கு உங்களுக்கு எந்த லென்த்து வருதோ வெட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லீவுக்கு வெட்டிக்கோங்க. வெட்டினது போக மிச்சம் மீதி இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் கீழ் போர்ஷனுக்கு வச்சுக்கலாம். நான் காட்டுறேன், ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நான் வீடியோவில் காட்டுறேன். சரியா? வாங்க நம்ம எப்படி இன்னொன்று சொல்கிறேன். நம்ம மேல் போர்ஷனுக்கு எப்படி கட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும், அதனால் நான் இதை காட்ட போகிறதில்ல. நான் கட் பண்ணிவிட்டு பேனல் மட்டும் எப்படி கட் பண்ணணும்னு நான் காட்டுறேன். இப்போது மேல் போர்ஷனுக்கு நான் வெட்டி வச்சுட்டேன், ஸ்லீவுக்கும் நான் வெட்டி வச்சுட்டேன். இப்போது பேனல் கட்டில் இப்போ சேலையை எடுத்துக்குவோம். சேலையில் வந்துட்டு உங்களுக்கு எந்த டிசைன் முன்னாடி வேணுமோ நீங்கள் நினச்சி உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ நீங்கள் அப்படி ரெடி பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு பக்கத்தை மட்டும் எடுத்துகிட்டு நான் மேல் போர்ஷனுக்கு கைக்கு தேவையான பகுதியெல்லாம் நான் ஃபஸ்ட்டு இதை வெட்டி வச்சுக்க போகிறேன். அதாவது சேலையை பேனல் கட்டு போடுறதுக்கு முன்னாடி நம்ம மேல் போர்ஷனும் கையையும் வெட்டிட்டு சேலையில் நம்ம எந்தெந்த பகுதி எதுக்கு எதுக்கு வேணுமோ நம்ம கட் பண்ணி வச்சுக்க போகிறோம். சரியா? இதை கட் பண்ணிட்டு தான் ரெண்டாவது பேனல் கட்டுக்கு மடித்து போடணும். அப்படின்னா தான் துணி கரெக்டாக பத்தும். அதனால தான் சொல்கிறேன். சரியா? இது நான் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்துட்டு லைனிங் துணியோட நான் மெயின் கிளாத்தை சேலை கிளாத்தை அட்டாச் பண்ணிட்டேன். முன்பகுதி, பின்பகுதி, அப்புறம் இந்த 2 ஸ்லீவ். நான் ஆஃப் ஸ்லீவ் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்லீவுக்கு அந்த டிசைன் வர மாதிரி கொடுத்துருக்கேன். சரியா? இது நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் நம்ம சேலையில் பேனல் கட் போடணும். சரியா? இப்போது நான் ரெடி பண்ணி வச்சுருக்க மேல் பகுதியை வந்து நான் இப்படி விரித்து போட்டிருக்கேன். சரியா? விரித்து போட்டுட்டு இடுப்பு பகுதியை எடுத்துக்கோங்க. இடுப்பு பகுதியை இங்கேருந்து இங்கே முடிக்க அளந்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா 22 இன்ச்சு வருது. சரியா? நம்ம இதை ரவுண்ட் ஆக்கிக்கோங்க. 22னா இப்போ அந்த அரையை விட்டுருங்க. இப்போ 22ன்னே போட்டுக்கோங்க. சரியா? 22 போட்டுட்டு இங்கே வகுத்தல் போடணும். இங்கே எத்தனை பேனல் வேணும்னு இது வந்து உங்கள் துணியோட அளவு பொறுத்து தான் இந்த இடத்துல வரும். அதுக்கப்புறம் நம்ம ஃபோனில் கால்குலேட்டரில் போட்டு வர்ற விடையை தான் நம்ம ஒவ்வொரு பேனலுக்கு எடுத்துக்கணும். சரியா? வாங்க நம்ம சேலையை நம்ம எப்படி பேனல் மடித்து போடணும்னு பார்க்க போகிறோம். இப்போது சேலையை வந்து நான் விரிச்சுக்கிட்டேன். இந்த ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பார்டர் இருக்குது. சரியா? அந்த மேல் பக்கம் வந்து தலையில அமையும் நம்ம கவுன் அட்டாச் பண்ணாலும். இந்த மேல் பக்க பார்டரை மட்டும் நான் கட் பண்ணி தனியாக எடுத்துட்டு பேனல் கட் போட்டு அதுக்கப்புறம் கடைசியாக நான் கீழே ஜாயின் பண்ண போகிறேன். சரியா? நான் ஃபஸ்ட்டு இந்த மேலே மட்டும் இருக்கிற அந்த பொம்மையாக இருக்குல்ல அந்த டிசைனை மட்டும் நான் கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். அழகாக ஒரு மதிப்பாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்த்து பார்த்து கிளிங்க, ரொம்ப கிழிஞ்சிடும். அப்புறம் ஒரு பக்கம் அந்த பார்டரை மட்டும் நம்ம கட் பண்ணோம்ல, சரியா? இதை கட் பண்ணி இதை கீழே அட்டாச் பண்ணதுனால இதை பத்திரமா வச்சுக்குவோம். இப்போது கட் பண்ணது போக அந்த கீழ்ப்பகுதியை எடுத்துக்கணும். சரியா? முக்கியமாக வந்து கீழ்ப்பகுதியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை நம்ம இந்த முனையையும் இந்த அடுத்த முனையும் இணைக்கணும். இந்த முனையும் பிடிச்சிக்கணும். இப்படி மடித்தா இது ஒரு மடிப்பு. அதுக்கப்புறம் இந்த முனையும் அப்படி மெல்ல மெல்லமாக கொண்டு வந்துட்டு இந்த முனையும் இந்த முனையும் பிடிச்சா ரெண்டு மடிப்பு. அதுக்கப்புறம் எப்பயும் போல அழகாக சமமாக பிடிச்சு கொண்டு வரணும். மறுபடியும் இந்த முனையும் இந்த முனையும் சேர்த்தா 3 மடிப்பு. அதுக்கப்புறம் இன்னொரு முனை இன்னொரு முனை சேர்த்துட்டோம்னா மொத்தம் 4 மடிப்பு. 4 மடிப்பு தான் மடிக்கணும். சரியா? இது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இப்படி மடிச்சுக்கலாம். நான் இப்படி தான் மடிக்க போகிறேன். சரியா? நல்லா அதான் கீழ்ப்பகுதியை தான் நம்ம மடிச்சிருக்கோம். அப்போனா தான் ஈவனாக அந்த கரை வந்து வரும், இல்லைன்னா ஏற்றி இறக்கி வரும். பார்த்தீங்கன்னா இப்படி ஈவனாக நீங்கள் அப்படி பிடிச்சிக்கணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ நம்ம இதை கீழே விரித்து போட்டுக்கிறேன். விரித்து போட்டு நல்லா சமப்படுத்திக்கிறோம். இப்போ நம்ம நாலாம் மடக்கி இப்படி போட்டாச்சு. சரியா? இப்போது இதில் இது எத்தனை இருக்குன்னு எண்ணணும். இப்போ 1 2 3 4 16. எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் எண்ணி எண்ணி காட்டுறேன்னா உங்களுக்கு புரிதலுக்காக தான் நான் எண்ணி காட்டுறேன். சரியா? இதில் மொத்தம் 16 இருக்குது. இந்த மடிப்பு 16. இப்போ அந்த 16 அப்படியே வச்சுக்கோங்க. இப்போது அந்த 16 இப்படி ஒரு ஓரமாக எழுதி வச்சுக்கோங்க.
சரியா? இப்போ 16 நான் எழுதி வச்சேன்னா இதில் பாதி 8. சரியா? இந்த 8ஐ இங்கே போடணும். இந்த 16ல், இந்த 16 பேனலில் 8 8 இது முன்னாடி, இன்னொன்று 8 இது பின்னாடி. சரியா? அதனால் இது 8ல் 16ல் பாதி 8 இதில் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம இதை கால்குலேட்டரில் போட்டுட்டு வர்ற வழியை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எனக்கு இந்த 2.75 வருது. சரியா? இந்த 2.75ஓட ப்ளஸ்ஸு 1 இன்ச். இந்த 1 இன்ச் எதுக்குன்னா, இந்த ஒரு பேனல் இருக்குல்ல, இந்த 1 இன்ச்சு எதுக்குன்னா இந்த பேனலை இங்கிட்டையும் இங்கிட்டையும் நம்ம அரை அரை இன்ச்சு கொடுத்து நம்ம ஜாயின் பண்ணுவோம். அந்த ஜாயினிங்க்காக இந்த 1 இன்ச்சு. அப்போ நான் எவ்வளோ வருது? 3.75, அதாவது 3.75 இன்ச்சு வருது. இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இந்த அளவை பேனலில் எப்படி நம்ம தைக்க போகிறோம் தான், அளவை வைக்க போகிறோம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த பார்டருக்கு மேலே வந்து நம்ம ஒரு கோடு போட்டுக்க போகிறோம். ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி கூட கோடு போட்டுக்கலாம், தப்பு இல்லை. இப்போ இதை கோடு போட்டாச்சு. இப்போ நமக்கு எந்த விட முக்கியம்? இந்த 3.75 தான் நமக்கு முக்கியம். சரியா? இது ரொம்ப எனக்கு முக்கியம். இப்போது மேலே வந்துட்டிங்கன்னா இங்கே கொஞ்சம் எத்தலும் முத்தலுமாக இருக்கும். அதை சமப்படுத்துறதுக்காக ஒரு இப்படி குட்டியாக ஒரு கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது நமக்கு தேவையில்லை, பிசு இருந்தாலும் போயிடும். இந்த மேல் பகுதியில் எத்தலும் குத்தலுமாக இருக்கனால இப்போ நம்ம ஒரு மார்க் பண்ணியிருந்தோம். சரியா? இப்போது டேப் எடுத்துகிட்டு இது ஃபுல்லாக எவ்வளோ வருதுன்னு பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாக எனக்கு 12.5 வருது. சரியா? இந்த 12.5 அப்படியே இப்படி இந்த டேப்பை அப்படியே ஃபோல்டு பண்ணிங்கன்னா இப்படி சென்டராக எனக்கு வந்துடும். இந்த பண்ணுற சென்டராக இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கே நம்ம ஒரு விடையை எழுதி வச்சுருப்போம். சரியா? 3.75 எழுதி வச்சுருக்கோம். இந்த 3.75 இப்படி டேப்பில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதை பாதியாக ஃபோல்டு பண்ணுங்க. பாதியாக ஃபோல்டு பண்ணவும் 1.75 கிட்ட வருது. சரியா? இப்போது இந்த 1.75 இங்கிட்டு அப்படியே மார்க் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த 1.75 இங்கிட்டும் அப்படியே மார்க் பண்ணுங்க.
சரியா? இப்போ புரிஞ்சிச்சா? இது வந்து இது பாதியத்தான் இங்கிட்டு கொஞ்சம் இங்கிட்டு கொஞ்சம் சென்டராக மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கீழே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பார்டருக்கு மேலே இங்கேயும் இந்த இருந்து நான் எப்படி வீடியோவில் காட்டுறேன்னு சொல்லிக்கோங்க. சில விஷயத்தை நம்ம ஸோ எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுல்ல, அதனால் பார்த்துக்கோங்க. அழகாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. நம்ம இங்கே மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே அந்த அளவை எடுத்து அப்படியேவும் அங்கிட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. அங்கே மொத்தம் 2 கோடு போட்டாச்சு. சரியா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இதை நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கேருந்து கட் பண்ணணும்னு பாருங்கள். நம்ம இங்கே மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியும் இங்கிட்டு கட் பண்ணணும். இங்கே இடத்துல குத்தலமாக இருக்குல்ல, அதையும் இப்படி கட் பண்ணிக்கிறோம். இப்போ கட் பண்ணியாச்சா இருந்தால் இப்படி விரிச்சுக்கோங்க. அதாவது இந்த ரெண்டையும் மடிப்பு மடிச்சிருக்கேன் நான், இதை விடவே இல்லை. இந்த ரெட்டையாக இருக்குல்ல, இதை அப்படியே மடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அப்படியே வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு மொதல் மடிப்பு மடித்தோம் பார்த்தீங்களா, இப்போ நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இப்போ நம்ம அதையும் இப்படி கட் பண்ணிக்க போகிறோம். இந்த ஃபோல்டான பகுதியை நம்ம கட் பண்ணிட்டோம்ல, இதை கட் பண்ணவும் இந்த இடத்துல இந்த ரெட்டையாக இருந்ததில் இது வந்து இதில் 8 பேனல் வந்துட்டு முன் பக்கத்துக்கு, கீழே உள்ள 8 பேனல் வந்து பின் பக்கத்துக்கு. சரியா? இப்படி ஃபோல்டு பண்ணதை நம்ம வெட்டிட்டோம். இப்போ நம்ம இது முன் பக்கத்துக்கு, இது பின் பக்கத்துக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஹைட்டு வந்து பத்தாது இல்லையா, நம்ம மேலே உள்ள பார்டரை கீழே வந்து அட்டாச் பண்ண போகிறோம். சரியா? ஓகேவா? இது புரிஞ்சுச்சா? இப்போ நம்ம எப்படி தைக்க போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன், இதை எப்படி ஜாயின் பண்ண போகிறோன்னு. இப்போது ஸ்லீவு மேல் போர்ஷனுக்கு வெட்டினது மீதி இந்த லைனிங் துணி இருக்குது. சரியா? இந்த லைனிங் துணி இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 2 மீட்டர் கிட்ட இருக்குது. இதை இப்படி ரெட்டையாகவே ஃபோல்டு பண்ணிக்கிறோம். இப்படி ரெட்டையாக ஃபோல்டு பண்ணிக்கிறோம். மடிப்பு பக்கம் என்ன பார்த்துட்டு இருக்கு, இங்கிட்டு ஓப்பன் பக்கம் இருக்குது. சரியா? அதனால் நம்ம இப்படி மடிப்பு பக்கத்தை நம்ம இப்படி கீழே போட்டுக்க போகிறோம். இது பத்துமானு நீங்கள் அளந்து பார்த்துக்கணும். டேப்பை எடுத்துட்டு 30 32 இன்ச்சு இருந்தாலே தாராளம். நம்ம இங்கேருந்து அளந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட 35 இன்ச்சு இருக்குது. சரியா? இது எனக்கு சரியாக வரும். இந்த ஹைட்டு வந்து எனக்கு சரியாக வரும். இப்போது மேலே எப்படி கட் பண்ணணும்னு பாடுறேன்.
இப்போது நம்ம மேல் போர்ஷனை இப்படி எடுத்துக்கிறோம்ல, இதை ஏன் இப்படி ரெட்டையாக மடிச்சுக்கணும்? ஏன்னா அதுவும் ரெட்டையாக தானே மடிச்சிருக்கோம். அதனால் இப்படி ரெட்டையாக மடிச்சுட்டு இப்படி வச்சுக்கணும். இந்த அளவில் ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலை வச்சுட்டு இப்படி கிராஸாக போட்டுட்டு இந்த கிராஸான பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது நமக்கு தேவையில்லை. இப்போது இங்கிட்டு மடிச்சிட்டு இருக்குல்ல, இதையும் நம்ம இப்படி கட் பண்ணிக்கிறோம். இப்போது இது முன் பக்கத்துக்கு, இது பின் பக்கத்துக்கு. இது எடுத்துட்டு நீங்கள் இப்படி விரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லைனிங் வந்து ரொம்ப தாராளம். இப்போது இதையும் இப்படி விரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா சரியாக வருதா? இப்படி தான் லைனிங்கை கட் பண்ணணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது பேனலை எப்படி ஜாயின் பண்ணணும்னு காட்டுறேன். ரெண்டு பக்கத்துக்கு எடுத்து வச்சோம்ல, ஏதாவது ஒரு பக்கத்துக்கு எடுத்துக்கோங்க, கெட்ட பக்கமாக வச்சுக்கோங்க. இந்த நம்ம இப்படி கட் பண்ணதில் எப்பயுமே மேலே இருந்து தான் நம்ம ஜாயின் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன் அப்படின்னா கீழே இருந்து நம்ம ஜாயின் பண்ணோம்னா இப்படி வந்துடும், மேலே வந்துட்டு இப்படி ஏற்றல ஊத்தலமாக வந்துடும். அப்படி ஜாயின் பண்ணக்கூடாது. இங்கேருந்து தான் கெட்ட பக்கமாக இருக்குது. இப்படி பிடிச்சிட்டு அரை இன்ச்சு மதிப்பாக இப்படி வச்சுட்டு மிஷினில் கொடுத்து நம்ம தைக்க போகிறோம். நான் ஒரு பீஸை மட்டும் தைச்சி காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் புரிஞ்சிருச்சுன்னா அடுத்தது நீங்களே தைச்சிருவீங்க, சரியா? அதில் ஆடு தையல் போட்டுட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஒரு பேனல் இது ஜாயின் பண்ணியாச்சா? இதை அப்படியே வச்சிட்டிங்கன்னா இன்னொரு பக்கத்தில் அடுத்த பேனல் பக்கத்துலேயே இருக்கும். அப்படி அதையும் எடுத்துட்டு மறுபடியும் நம்ம எப்படி ஜாயின் பண்ணோம், இங்கே சமமாக வச்சுக்கணும். அரை இன்ச்சுக்கு மதிப்பாக ஒரு தையல் போட்டுக்கணும். ரெண்டு ரெண்டு தையல் போட்டுட்டு எல்லாத்தையும் நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஜாயின் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 8, 8 பேனலையும் ஜாயின் பண்ணியாச்சு. அதே மாதிரி நம்ம அங்கிட்ட ஒரு 8 பேனல் இருந்துச்சுல, அதையும் இதே மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிவிட்டு இந்த இப்போ முன்பகுதி இருக்குல்ல, இந்த முன்பகுதியை இது நல்ல பக்கம் இருந்துச்சுன்னா இதுவும் நல்ல பக்கம் வச்சுட்டு இதை இப்படி கவுத்தி போட்டுருங்க. கவுத்தி போட்டுட்டு நம்ம அழகாக இப்படி அழகாக ஜாயின் பண்ணிவிட்டு இதுக்கு மேலேயே லைனிங்கை வச்சையும் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு திருப்பி விட்டுக்கலாம். சரியா? இது ஆல்ரெடி நான் நிறையா வீடியோ சொல்லியிருக்கேன். அதனால் நான் சும்மா வாயிட்டு சொல்லிட்டு தச்சு முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இப்போ கவுனெல்லாம் தச்சு முடிச்சாச்சு. கீழே வந்துட்டு இந்த பார்டரை நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். எப்படி ஜாயின் பண்ணால் நல்ல பக்கம் இருக்குது, நல்ல பக்கம் இருக்குது. இப்படி கொஞ்சமாக இப்படி ஓப்பனாக விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த கட் பண்ண பார்டரும் நல்ல பக்கம் இருக்குது, நல்ல பக்கத்துக்கு மேலே நல்ல பக்கம் அப்படி போட்டுட்டு அரை இன்ச்சு மதிப்பாக வச்சு நம்ம நேராக தையல் போட்டு கொண்டு வந்துட்டு ஜாயின் பண்ணிடலாம். அவ்வளோதான் கவுனு. தச்சு முடிக்கவும் போட்டு பார்த்தா தான் திருப்தியாகும். அதனால் உடனே போய் போட்டு பார்த்தாச்சு. எனக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறத விட நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எனக்கு முதல் தச்ச பேனல் மாதிரி எனக்கு இல்லை, எனக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு இது பிடிச்சிருந்தது, கலரு இந்த டிசைனு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா தான் இருக்குது. இது லைனிங் வந்து பார்த்திங்கன்னா நான் 35 இன்ச்சு கீழே எடுத்திருந்தேன்ல, ஒரு இன்ச்சு மடித்து அடிச்சு 34 இன்ச்சு எனக்கு பார்த்திங்கன்னா கண்ட காலுக்கு கரெக்டாக இருக்குது. ஓவராலாக எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அதை விட நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஷேர் பண்ணுங்கள்.